அடுத்ததாக நமது விருந்தினர்களை கௌரவிக்கும் வேளை வந்திருக்கிறது. அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்த வரவேற்க விரும்புகிறேன். முதலாவது ஐயா ஜேக்கப் அவர்களுக்கு மேடைக்கு வரும்படி தாழ்மையால் அழைக்கிறேன். அடுத்ததாக தேவ ஊழியர் பொற்செல்வின் ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக இயேசு எழுப்புதல் ஊழியங்களை சார்ந்த சகோதரர் ஜெயராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக எங்கள் ஆலயத்தின் உபதேசியார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக எங்கள் ஆலயத்தின் ஆண்கள் ஐக்கிய சங்க தலைமை அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். ஐயா பெயர் எபனேசர் அவர்கள். அடுத்ததாக ஊரில் எல்லாரும் தொழிலதிபர் என்று அழைப்பார்கள். ஆனால் நாங்கள் எப்பொழுதும் அன்பு அண்ணன் என்று அழைக்கவே ஆசைப்படுவோம். அப்படியாக சுதன் கீழர் அண்ணன் அவர்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக பொம்மலாட்டம் புகழ் தெய்வ ஊழியர் விக்டர் மாமா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம ஐசனுக்கான வருவ மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறேன்.